எல்லையில்லானின் எரிசினம் கரைப்பட்ட பூதலத்தை நிக்கிரகம் செய்தொழித்து பின் ஓய்ந்ததே. சினந்தவிர்த்தோன் அனைத்துயிரின மீதங்கே இரக்கமுற்று நீதனை நினைத்தருளி அஞ்சதி அனுப்பி ஜலத்தின் ஆர்ப்பரிப்பை அமர்த்தினாரே. வானவர் அடருளி கேட்டு வானம் மதகுகளை அடைத்தது. மா ஆழத்தின் ஊற்றுகள் உள்வழி கடந்தோன் அவர் உத்தரவு கிணங்கி தங்கள் விழிகளை மூடிக்கொண்டதே. வான்மழை பொழிவை நிறுத்தி கொண்டதே. மலை முகடுகள் மெல்ல தலை நிமிர்ந்ததே. ஜலத்தினின்று மெல்ல விடுதலை பெற்றதே. ஞாலத்தின் வித்தை காத்தவர் நீதன் வசம் உள்ளோரை நினைவு கொண்டு பேழையது நகராதிருக்க அரராத் மலைமுகடுகளுக்கு ஆணையிட்டாரே. அன்பனின் ஆணை கிணங்கி அரராத் மலைமுகடுகள் கரங்களில் அழகாய் ஏந்தியதே. நாற்பதோர் நாள் தொலைத்து நாளத்தின் நிலையறிய பேழையதின் சாளரத்தின் வழியாக காகம் விடுத்து ஆவல் கொண்டானே. அந்தோ அது போக்குவரவு தொழில் கொண்டதே. பின்னொரு நாளில் புறா விடுத்து நிலையறிய ஆவல் கொண்டானந்த நீதனே. உள்ளங்கால் வைத்தாற்றி புகலிடம் காணாது மீண்டுமாய் பேழையுள் தஞ்சமானதே. பின் ஏழொரு நாளில் மீண்டும் பயணம் மேற்கொண்ட அந்த புறா அத்தம காலத்தில் ஒளிவ இலை தளிரை அலகில் அழகாய் ஏந்தி பேழையுள் தஞ்சமானதே. நீதன் நோவா புறா விடுத்த நற்செய்தியாலுள்ளம் களிப்பாகி நன்றி சாற்றி அச்சயன் பட்சம் அபீட்டிதம் நல்கி மகிழ்ந்தானே. பின் ஏழொரு நாளில் பேழை நீங்கி மீண்டும் பயணம் தொடர்ந்த புறா பேழையதின் தஞ்சம் நாடாமல் புது உலகம் நோக்கி பயணித்ததே. சிதைவுற்ற பூமி காணாது நோவா சிங்கார பூமி கண்டானே. குடியோடந்த புது உலகில் புது வாழ்வை துவங்க ஆயத்தமானானே. கர்த்தர் கனிவோடு நோவா நோக்கி, பேழை நீங்கி புது வையகம் காண புறப்படுங்கள். தீமை கலைத்தேன், புது பூமி உன்வசம் அளித்தேன், பலுகி பெருகிட ஆசீர்வதித்தேன் என்றாரே. பூதளத்தில் இந்நாள் மட்டும் நடமாடுகிற சகல மிருகங்களும் பட்சி இனங்களும் ஜாதி ஜாதியாய் பேழை நீங்கி கெம்பீரமாய் கெம்பீர நடை போட்டு பூவுலகில் பிரவேசித்தன. எரிகரும்பு மீதினில் சுத்தமுள்ள ஜீவராசிகளை பலியிட்டு பரிசுத்தன் உளம் நீதன் குளிர்வித்தானே.
பாருலகை இனி சபிப்பதில்லை என்றும் நரஜீவன்கள் செய்யும் பொல்லாங்கினால் பிற ஜீவன்கள் சங்கரிப்பதில்லை என திருவுளம் பற்றினாரே. இயற்கையோடந்த உடன்படிக்கை அல்லாது காலம் மீதினிலும் மனித வாழ்வின் மீதினிலும் மகிபனவர் உடன்படிக்கை செய்தாரே. உடன்படிக்கையதின் சின்னமாக அம்புகளற்ற தன் வில்லை வானவில்லை வானில் மேவி புவியோடு உடன்படிக்கை செய்தாரே. அவரே சர்வ சிருட்டி அனைத்திற்கும் மண்ணுமானே என் எஜமானனே. தெள்ளு தமிழ் கொண்டே பள்ளு பாடி என்னுள்ளம் வைத்து போற்றிடுவேன். வார்த்தைகள் போட்டு வானவர் புகழ் கொண்டாடுவேன். எந்தனுக்காய் புது பூமி நல்கியவரை நாவில் துதிகள் ஏற்றி நடனமாடிடுவேன். அன்பனின் அன்பை பட்டி தொட்டி எங்கும் பறைசாற்றி பரமனின் பாதம் தொழுதிடுவேன். ஆமேன்.